ஐபிஎல் ஏலத்தில் அதிக விலைக்கு ஏலம் போவேன் என நினைத்து கூட பார்க்கவில்லை என கிரிக்கெட் வீரர் வருண் சக்ரவர்த்தி தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த தொலைபேசி பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
உங்களுடைய அசாத்தியமான இந்த பந்து வீச்சு, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே உங்களுடைய அந்த பவுலிங்கை வந்து ரொம்ப விரும்புறாங்க. உங்களுடைய அசாத்தியமான இந்த பந்து வீச்சு தான் இந்த அளவுக்கு நீங்க ஏலத்துல போனதுக்கான காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதான் நான் போலர் தான் சார். போலர்னால தான் என்னை எடுத்திருப்பாங்கன்னு தெரியும். ஸோ ஆனால் இந்த அளவுக்கு போவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ என்னால் நம்பிக்கை வச்சிருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வருண் சக்கரவர்த்தி, மற்ற வீரர்களை காட்டிலும் நீங்க அதிகமான ஒரு தொகைக்கு ஏலம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத தாண்டி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய உங்களுடைய பங்களிப்பை கிரிக்கெட்டுக்கு நீங்க எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிறத இதுல இருந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ இதுக்கப்புறம் தமிழ்நாடு டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட் ஒன்று வரப்போகுது. ஸோ அதில் நல்லா பண்ணணும். அதில் நல்லா பண்ணதுக்கப்புறம் தான் ஐபிஎல் ஆரம்பிக்கும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் பயிற்சி டெய்லியும் தினமும் பயிற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நல்லா போ நல்லா போவேன்னு நம்புகிறேன்.
உங்களுக்கு இதுல பயிற்சி கொடுத்த முக்கியமான ஒரு பயிற்சியாளருடைய பங்களிப்பு இதுல எப்படி இருக்கு? நீங்க எதை இலக்கா வச்சு இவ்வளவு நாள் வந்து நீங்க இந்த ஒரு கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நீங்க பயணிச்சு வந்தீங்க? இப்ப நீங்க இதுல செலக்ட் ஆயிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகைக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க. ஆஹ் இன்னும் நம்மளோட டீமை நீங்க எப்படி வலுப்படுத்தணும்னு ஆசைப்படுறீங்க?
கண்டிப்பாக நான் வந்து இந்தியன் டீமுக்கு ஆடணும்னு தான் என்னோட குறிக்கோளே. அதுக்காக தான் தினமும் எழுந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதெல்லாம். ஸோ இந்தியன் டீம் ஆடுற வரைக்கும் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான், ட்ரை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இந்த வாட்டி ஐபிஎல் நல்லா பண்ண நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. நான் சான்ஸ் கிடச்சுன்னா இந்தியா ஆட வாய்ப்பு கிடைக்கலாம். ஸோ அதை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன்.